அனைவருக்கும் வணக்கம். Aruvi kadal YouTube சேனல்லேருந்து குழந்தைகள் வந்து தமிழ் இலக்கண பயிற்சிலேருந்து அந்த திணை வந்து திணைன்றது இலக்கண பயிற்சிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். திணை என்றால் என்ன? திணை என்பது ஒழுக்கம் என்பது பொருள். இந்த ஒழுக்கம் யார்கிட்ட வரும்? மனிதன்றது நம்ம ஒழுக்கத்தை நம்ம பார்க்குறோம். திணை இரண்டு வகைப்படும். அவையாவன உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை உயர்திணை அப்படின்றது மனிதன் சொல்லலாம். அக்ரிணை அக்ரிணை அப்படி வந்து உயிருள்ள பொருளும் வரும், உயிரற்ற பொருளும் வருவது வந்து அக்ரிணை. இதுக்கு வந்து விளக்கங்க இருக்குது. உயர்திணை மனிதன் போன்ற ஒழுக்கமான உயிர்களை குறிப்பது உயர்திணை எனப்படும். அக்ரிணை விலங்குகள், பூச்சிகள், பறவைகள், மரம், செடி, கொடி, தாவரங்கள் போன்ற உயிருள்ள பொருள்களும், இதுக்கெல்லாமே உயிர் இருக்குது, உயிருள்ள பொருள்கள் மற்றும் வீடு, மேசை போன்ற உயிரற்ற பொருள்களும் அக்ரிணை எனப்படும். இது உயிரில்லாத பொருள்கள் வந்து இது வந்து அக்ரிணை. திணை இங்கே வந்து ஃபுல்லாக இங்கே வந்து பிக்சர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். திணை இது உயர்திணை, அக்ரிணை இரண்டாக பிரிக்கிறோம். உயர்திணை, அக்ரிணை. இப்போ உயர்திணை அப்படிங்கும்போது மனிதன் போன்ற உயிருள்ள பொருள்கள். இப்போ வந்து மனிதனை பற்றி ஃபுல்லாக இங்கே படம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. அடுத்து அக்ரிணை மனிதன் அல்லாத மற்ற உயிருள்ள உயிரற்ற பொருள்கள். இது வந்து இதில் வந்து மனிதன் அல்லாத மற்ற உயிர் இல்லை அப்படிங்கும்போது இந்த இங்கே வந்து விலங்குகள், யானை இருக்குது, பறவைகள் எல்லாமே இருக்குது, மரம்லாம் இருக்குது. உயிரற்ற பொருள் அப்படிங்கும்போது இங்கே வந்து தொலைபேசி, இங்கே வந்து மேசை, இதெல்லாம் இருக்குது. இது வந்து உயிரற்ற பொருள். இங்கே ஃபுல்லாக இங்கே வந்து பிக்சர்ஸில் ஃபுல்லாக இருக்குது. பின்னாடி நம்ம இதுக்கு வந்து வினாவும் நம்ம விடையும் பார்க்குறோம். உயர்திணை அக்ரிணை பொருளை பிரித்து எழுதுக. இப்போ நம்ம முன்ன முன்னாடி பார்த்ததில் வந்து இங்கே ஃபுல்லாக வந்து இங்கே சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சொற்களை வந்து நம்ம பிரி எது உயர்திணை எது அக்ரின்ற சொல்லை வந்து இதுலேருந்து நம்ம பிரித்து நம்ம வந்து இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து நிரப்பணும். இதில் உயர்திணை அப்படிங்கும்போது இங்கே லைனாக நீங்கள் பார்த்துட்டே வரணும். பார்க்குறப்ப வந்து ஃபஸ்ட்டு வந்து அத்தை, தச்சன், வேடன், இதெல்லாம் வந்து வந்து வருது உங்களுக்கு உயர்திணை வருது. அடுத்து வந்து ஆசிரியர், மருத்துவர், அம்மா, தாத்தா. அடுத்து நெக்ஸ்ட்டு தங்கை, அண்ணன், அப்பா, மாணவி, பொற்கொல்லன். இது ஃபுல்லாக அந்த பன்னிரெண்டும் பார்த்திங்கன்னா உயர்திணையில் வருது. அடுத்து அக்னியில் வந்து மரம், பழம், கப்பல், மலை, ஆடு, செடி, மாடு, கோழி, வீடு, படகு, விமானம், பேருந்து. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அக்னியில் வருது. இதை எடுத்து நம்ம இதை எடுத்து எழுதிடுறோம். இப்போ ஒன் டைம் ஃபுல்லாக ரீட் பண்ணி காட்டுறோம். உயர்திணையில் அத்தை, தச்சன், வேடன், ஆசிரியர், மருத்துவர், அம்மா, தாத்தா, தங்கை, அண்ணன், அப்பா, மாணவி, பொற்கொல்லன். இது வந்து ஃபுல்லாக வந்து உயர்திணை. அடுத்து நெக்ஸ்ட் அக்னியில் வந்து மரம், பழம், கப்பல், மலை, ஆடு, செடி, மாடு, கோழி, வீடு, படகு, விமானம், பேருந்து. இது ஃபுல்லாக நம்ம எடுத்து இதிலேருந்து கண்டுபிடிச்சி நம்ம ஃபுல்லாக எழுதியிருக்கோம். இது ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.